ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் மச்சான் பையனுக்கு மொட்டை அடித்து காது குத்திருக்காங்க. ஸோ ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ட்ரெயினில் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு குலதெய்வ கோயிலில் போய் மொட்டை அடித்து காது குத்தணும். நாங்களும் போய் கலந்துக்கிட்டோம். ஸோ அதெல்லாம் ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன் மெமரிஸ்க்காக. உங்களுக்கும் அதை நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் நாங்கள் என்னென்னலாம் பண்ணணும், ட்ரெயினில் போகும்போது எப்படி என்ஜாய் பண்ணணும், கோயிலில் எப்படி என்ஜாய் பண்ணியிருந்தோம், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்களுக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு முத்துநகர் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, சென்னை டு தூத்துக்குடி, அந்த ட்ரெயினில் தான் நாங்கள் ட்ராவல் பண்ணுறதா இருக்கோம். ஸோ அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரெடி ஆயாச்சு.
நம்ம ஊரு நம்ம ஊர்க்காரங்க. ஆமா.
இதில் லதா அன்றைக்கி வந்து பர்த்டே. ஸோ அவங்கள பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்னோட இன்னொரு அண்ணி வந்து சிம்பிளாக கேக் ரெடி பண்ணி கேக் வந்து ட்ரெயினில் வச்சு வெட்டி என்ஜாய் பண்ணிட்டோம். அண்டு ஃபைனலாக நம்ம கோ கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு. மார்னிங் வந்து ரீச் ஆனோம், ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் ரீச் ஆயாச்சு. ஸோ அங்கேருந்து நாங்கள் கிளம்பி கோயிலுக்கு நேராக போயாச்சு. கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கு அப்புறம் காது குத்துறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும். இதில் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணி லேடிஸ் எல்லாருமே சேம் சாரியாக நாங்கள் எடுத்துக்கிட்டோம். எடுத்து ஸ்டிச் பண்ணி மொட்டை அடிக்கிறதுக்காக போட்டிருந்தோம். ஸோ அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. சாரியும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த சாரீ வந்து நாங்கள் வீராஸில் எடுத்திருந்தோம். வீராஸ் வண்ணாரப்பேட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து பல்காக எடுத்துகிட்டு சேமாக ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிட்டோம். இந்த சாரியோட ரேஞ்ச் வந்து I think five ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை, ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்தது. ஸோ ஞாபகத்தில் இல்லை. அண்டு மொ சார் பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறதுக்கு அவ்வளோ அழ அழுதுட்டு இருந்தார். அதனால் பாதி மொட்டையிலேயே தூக்கிட்டு போய் அவங்க அம்மா ஆறுதல் படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் மீதி மொட்டையும் அடித்து முடிக்கிற வரைக்கும் ஏதாவது ஏமாற்றி அந்த மாதிரி தான் நம்ம அவருக்கு பண்ணணும். நான் என்ன பண்ணேன்னா அவருக்கு மொபைல் காமிச்சிட்டு இருந்தேன். மொபைல் அந்த வீடியோஸ் அவங்களுக்குலாம் பிடிக்கும் இல்லையா கிட்ஸுக்கெல்லாம், அந்த மாதிரி வீடியோஸ் காமிச்சேன். எதுக்கும் சார் அசையவே இல்லை.
சரி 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 அண்ணாப்பா அண்ணா ஐயா.
அவன் ரொம்ப அழுகுறானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் போய் சூழ்ந்து நின்னா இன்னும் அவனுக்கு ப்ரெஷர் ஆகிடும். அதனால எல்லோரும் வெளியில் நின்றுட்டு அவன் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும் அப்படின்னு எல்லோரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் அவங்களெல்லாம் வீடியோ கவர் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லோரும் எனக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க.
போச்சு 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 நைனா, போச்சு நைனா. பொருள் கொடுத்தா கம்முன்னு இருப்பான்.
கணேஷே.
கணேஷே.
சரி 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 சரி.
போச்சு போச்சு நைனா, போச்சு நைனா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
போச்சு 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 போச்சு. போச்சுப்பா. ஓ ஐ கை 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 போச்சு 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 போச்சு.
இதுதான் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா எடுத்து ஸ்டிச் பண்ண சாரீ. ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னு வந்துட்டாலே நாங்கள் சேமாக எடுத்து ஸ்டிச் பண்ணிக்குவோம். ஸோ இது சில பிக்சர்ஸ் மட்டும் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ தான் மொட்டையெல்லாம் அடித்து முடித்து கொஞ்சம் அழுது ஓஞ்சிருக்கான். மறுபடியும் காது குத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இப்போ தான் அழுது முடிச்சிருக்கான்ட்டு. பட் அவன் அதை தாங்கி தான் ஆகணும், இன்றைக்கி வேறு வழியே இல்லை. ஸோ அதுக்காக எல்லாம் ரெடியாகி நின்றுட்டுருக்காங்க. நானும் இப்போ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்க போகிறேன். எங்களோட குலதெய்வம் வந்து எப்போதும் வென்றான் சோலைசாமி, அப்புறம் ஐந்து வீடு சாமி. ஐந்து வீடு சாமி பார்த்தீங்கன்னா சோழசாமிக்கு குரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எங்களோட ஆக்சுவல் குலதெய்வம் வந்து சோழசாமி கோயில் தான். இது வந்து எட்டயபுரம் பக்கத்தில் தான் இருக்குது. கோயிலோட அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இடமும் பெரிய இடம், ஸ்பேஷியஸாக இருக்கும். இங்கே வந்து பௌர்ணமி அப்புறம் சித்திரை பதினெட்டு இந்த ரெண்டு டைமில் மட்டும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப கூட்டமாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த டைம்லலாம் சாமி பார்க்கணும் அப்படின்னாலே நம்ம க்யூவில் நின்று தான் போகணும். டைமும் ரொம்ப எடுக்கும். பட் அந்த டைம் இல்லாமல் வேறு டைமில் போனோம்னா ஈஸியாக சாமி பார்த்துட்டு வரலாம், நல்லா சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அதனாலே நாங்கள் வந்து மெயினாக விசேஷம் இல்லாத டைம் தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி போவோம். எல்லாருமே தனிஷ்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தூக்கத்தில் இருக்கான் போல். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி எல்லாம் கூப்பிட்டுட்டு வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க.
ஏம்மா
அண்டு காது குத்துறவங்களும் வந் இப்போ தான் வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
கண்ணு தெரியுதா? இந்த வாட்சி கோயிலுக்கு கோயிலுக்கு கணேசன் கையில கொடுத்து விளக்கேத்த சொல்லணும்.
கோயிலுக்கா எங்கேக்கு இங்க? இல்ல, கோயிலே வச்சுக்கிறீங்களா?
வச்சிடணும். போஸ் கொடுக்குறாங்க.
நீங்கள் கொடுங்க பெரியம்மா அத்தை.
ஏன் தெரியல நேரம் இருந்தா?
ஆ ஃபுல்லாக தெரியல, அதான்.
ஓ, விளம்பரம் கொடுக்குறியா?
ஆ
ஏன் பூக்குது? பூசை தட்டியா?
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அதை வச்சா.
அங்கே கேமரா டைரக்ட்
இல்லை, இவங்கெல்லாம் மிஸ்ஸிங்ல. நாங்கள் முதல்ல எடுத்தேன் அண்ணி, அதனால.
எங்க போனீங்க?
இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா பௌர்ணமி பூஜை அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பௌர்ணமி பூஜை வந்து இங்கே ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நைட்டு வந்து தங்குவாங்க. வர மக்கள் வந்து நைட்டு தங்கி பன்னெண்டு மணிக்கு பூஜை நடக்கும். ஸோ அதை அட்டன் பண்ணிவிட்டு அதில் வந்து குறிலாம் சொல்லுவாங்க. என்னென்ன குறை இருக்கோ அதெல்லாம் நம்ம சாமிக்கிட்ட குறி கேட்கலாம். ஸோ அதுக்கு அவங்க ஆன்சர் பண்ணுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் அங்கே நடக்கும். அதனால இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் இந்த கோயிலில் பொறுத்த வரைக்கும்.
ஒன்று இதுனா போதும். அந்த மீன் ஒன்று ஒரு விளக்கு, ஒன்று ஏற்றணும், ரெண்டு ஏற்றணும். எப்படி கொடுப்பீங்க?
ஆ இருக்கட்டும் மாமா.
இருக்கிற வரைக்கும் தான் எடுக்க போறோம்.
கலா எடுப்பா கலா.
இந்த வரேன்.
தெரியல, எனக்கு என்ன தெரியும்.
ஏய் தள்ளுறா.
தள்ளுமா, எடுமா. கணேஷ் இப்படி பாரு.
அவ்வளோதான். அது கம்பளை மட்டும் கையில வச்சு அவன் மச்சான் கொடு.
கணேஷ்.
கம்பளை எடுத்து கையில கொடுக்கு.
கணேசா போட்டோ பாருப்பா.
அதை மூடி அப்படியே வச்சிருங்க. அதை எடுத்து ப- கம்பி கழுத்துல போட்டு
காது குத்துறதுக்கு ஏற்பாடுலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ ரெடி ஆகிட்டாரு தனிஷ் வந்துட்டார். இதுக்கப்புறம் அவருக்கு காது குத்துற வேலை தான். காது குத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் என்ன நிலமையில இருப்பாருன்ட்டு.
தாய் மாமா மாலை போடணுமா? தாய் மாமாக்கு மாலை வாங்கி போடணுமா?
தனிஷ் குட்டி தூக்கம் தெளிஞ்சு பார்க்குறான் சுற்றியும், என்னடா மறுபடியும் என்னை வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறான். ஸோ இப்போ காது குத்த போகும்போது தான் தெரியும் அவன் எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த சட்டை மட்டும் போட்டு விட்டு மாலை போட்டு விட்டுருவாங்க.
கையில அது பின்னுக்கு வச்சுடுவா.
காது குத்தணும்ல.
க்யூட்டாக அவருக்கு வேஷ்டி ஷர்ட்டு இதெல்லாம் போட போகிறாங்க. மாப்பிள்ளை மாதிரி இருக்க போகிறாரு லுக்கில்.
காது காது குத்தனு போனீங்க.
தம்பி தூங்குறானா?
தூங்குறான் தூங்குறான்.
வீடியோ எடுக்கிறல கலா?
ம், எடுக்கிறேன்.
இந்த கையில போட்டிருக்கான அது பின்னு குத்திட்டு பார்த்தா கூட சேர்த்து ஆகிறான் பாரு. போதும், ஒரு சட்டை போதா? நான் அதை போட்டா கத்த போறேன்.
வேஷ்டி கட்டி விடுங்க, மேலேயே கட்டி விடுங்க.
வேஷ்டி கட்டிட்டாரு மாப்பிள்ளை.
சிரிக்குது.
அவங்க மாமாவை பார்த்து சிரிக்கிறது. மாமாவா இது?
ஐயோ, எப்படி பார்க்காம பாரு. நாக்க பாரு.
ஓகேப்பா.
போடுமா போடுமா.
காத்து வரட்டும், காத்து வரட்டும். ஆ, அதுதான்.
டவுசர் மேலேயே போட்டு விட்ருங்க.
பெரியம்மா எடுக்கிறேன், பெரியம்மா எடுக்கிறேன்,
என்ன அவ்வளோ ஒரு ஆனந்தம் உனக்கு. இந்த முன்னாடி முன்னாடி. கரெக்டாக தான், அப்படியே ஒட்டி விட்டுரு.
அப்படியே ஒட்டுமா. சட்டை இறங்கி.
அவன் அப்படியே சுத்தி பார்த்து சிரிச்சிட்டு
இப்ப தெரியும்.
தனிஷ் குட்டிக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை வச்சு மறுபடியும் ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரை மட்டும் உத்து பார்த்துட்டே இருந்தான். அப்புறம் தலையை கொஞ்சம் ஃபோர்ஸாக பிடிச்சதுக்கப்புறம் அவனுக்கு புரிஞ்சிருச்சு சம்திங் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அழு அழுகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டான். நடந்த மாதிரி ஏதாவது நடந்துருமா?
அவன் பாருங்க
என்னையா பண்றீங்க?
என்ன நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி.
என்னடா இவ்வளவு தூரம் நம்ம சுத்திக்கிட்டு நிக்குதேன்னு பார்த்தா. நீயா?
மாற போகுது.
ரெண்டு ரெண்டு கைட்டு நல்லா பிடிச்சிக்கணும். அவன் அவங்க அம்மா பார்த்து பார்த்த மாதிரி
ஷோல்டர் அமுக்குறான், ஷோல்டர் பி அமுக்குறான்.
அவன் தான் அமுக்குறானா?
ஆ, எண்ணிக்கிற எண்ணிக்கிற எண்ணிக்கிற.
அதே குத்தல சும்மா கை வைக்கல கத்துறான்.
தாத்தாலாம் அவ்வளோ மும்முரமா இருக்குது நல்லா குத்தியாச்சா குத்தியாச்சு.
கொஞ்சம் வழி விட்டுருங்க அத்தை, கொஞ்சம் வழி விட்டுருங்க.
எதுக்குடா குடுக்குறா?
சரி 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 அப்பா அப்பா அப்பா.
கையை கட்டியா பிடிச்சிக்க, தலையை நல்லா பிடிச்சிக்க. யார் அப்பன்னு என் சம்மா அழாதம்மா, என் மகன் அழாதம்மா.
அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி அவ்வளோதான் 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 அவ்வளோதாண்டி.
ஆ தாத்தா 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 தாத்தா. சரி சரி சரி. யார் அப்பனே
அம்மு அம்மு தம்பி
காது முரடாயிடுங்க.
அஜோ ஜம்மு ஒன்று பட்டு சூப்பராக இருக்குது தங்கம்.
ஆமா, முரட்டு காது.
ஐயா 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 ஐயா.
ஆ சரி.
இதே மாதிரி நீங்க நீங்க இங்கிட்டு வரணும்.
ஆ ஓ ஓ அனுப்பா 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 அனுப்பா.
பையன் இங்கிட்டு வரணும். நீங்க அப்படியே
சரி தங்கம், சரி தங்கம்,
ஏன்னா நீங்க இந்த அந்த சைடு வந்து
இப்ப தலையை பிடிச்சிக்கோ. ஏய், தலையை தான்.
அம்மா, நீங்க இங்க வாமா.
ஐயா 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 ஐயா.
ஆ, ஆச்சியை பாரு, ஆ, ஆச்சியை பாரு. ஆச்சி செல்போன் எடுத்து
இங்க வாமா அம்மா, அடிச்சலாம் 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 அடிச்சலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் சாய். ஆ, ஆ, வாங்க. தம்பி
அப்பா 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 வேணாண்டி வேணாண்டி.
அனிஷா, உனக்கு குத்தலாமா?
சரி தங்கம், சரிடி பட்டு.
துறை காய்ச்சி.
இருங்க, இப்ப கொடுக்காத. இன்னொரு காது குத்தணும் சார், இன்னொரு காது குத்தட்டும் கொஞ்சமா. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
தங்கம் என்னையா என்னையா சாரி தங்கம் எங்க ஐயா இல்ல.
அழுவாம இல்ல மறுபடியும் அதை பிடிச்சி அதான் அதான் வாங்கிட்டாங்க.
யாருமா யாருமா யாரு?
இல்லடி செல்லம், இல்லடி செல்லம், வானாண்டி. காது குத்தல தங்கத்துக்கு, காது குத்தல தம்பிக்கு.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, தூக்கியம்மா.
அம்மா கொத்தி நல்லா போடு, அழுத்தி போடு. இல்லாட்டி போட முடியலன்னா அவங்க அம்மா கையிலாச்சும் கொடுத்துரு. நல்லா அமுத்து. என்னம்மா பண்றீங்க? இருமா அந்த
யாரு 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 தங்கம்?
இல்லடி செல்லம், உனக்கு இல்லடி செல்லம், உனக்கு இல்ல செல்லம். ஓகே வாயிச்சா பாத்துக்கோங்க.
காதெல்லாம் குத்தி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லோரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாமியை போய் தரிசனம் பண்ணோம் ஃபேமிலியோட. ஸோ எல்லாருக்குமே சேர்ந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
தம்பி இரு, நான் சொல்ற இடத்துல போடணும்.
ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லோரும் ஒரு ஈவினிங் போல் கிளம்பிட்டோம். எங்களுக்கு ட்ரெயின் வந்து எயிட் தேர்ட்டி ஃபைவ்க்கு. ஸோ எல்லோரும் சீக்கிரமாக ரொம்ப ஏர்லியராகவே கிளம்பிட்டோம். ஒரு ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ்க்குள்ளே கிளம்பி அங்கே ரீச் ஆயாச்சு. பட் ட்ரெயினுக்கு வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடியே நாங்கள் ரீச் ஆகிட்டோம். ஸோ அதனால் அங்கே வெளியிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் காஃபி டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் போய் ஏறியாச்சு. கோவிலுக்கு போகும்போது முத்துநகர் எக்ஸ்பிரஸில் தான் போனோம் எல்லோரும். சென்னை டு கோவில்பட்டிக்கு போனோம். பட் ரிட்டன் வரும்போது மட்டும் தூத்துக்குடியில் போய் ஏறிட்டோம். தூத்துக்குடி டு சென்னை அந்த மாதிரி ஏறிட்டு எல்லோரும் ரிட்டன் வந்தாச்சு. வந்து ரொம்பவே ஒரு ஷார்ட் ட்ரிப் தான் ஃபேமிலியோடு போனதில். செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்புனோம். ஒரு நாள் புதன்கிழமை மொட்டை அடித்து காது குத்துனாங்க. ஸோ அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பி ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் வந்தாச்சு. ஒரே நாள் போயிட்டு ஒரே நாள் ரிட்டன் வந்தாச்சு. பட் ரொம்ப நாள் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தோம். எனக்கு இந்த டைம் வந்து ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டு, ஃபீவர் எல்லாமே சுத்தமாக முடியல. இருந்தாலும் சரி போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போ போனோம். ரிட்டன் வரும்போது ரொம்ப ஒரு ரொம்ப டயர்டாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், ஃபேஸ்லாம் ரொம்ப டயர்டாக ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாமையே தான் இருந்தேன். பட் இந்த வெயிட் பண்ணுற டைமில் அப்படியே வெளியில் வந்தோம். வெளியில் சுக்கு காஃபி விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதை வாங்கி குடித்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷ்மெண்ட்டே ஆச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டுனா வெளியிலலாம் போகலை, அந்த ஸ்டேஷனுக்குள்ளேயே அப்படியே சும்மா அங்கே உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்றதுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு எல்லாருமே ட்ரெயின் ஏறிட்டாங்க. ஸோ உள்ளே போகும்போது ஸ்டேஷனுக்குள்ளேயே மேக்ரோன் கடை இருந்தது. அங்கே அண்ணி வீட்டுக்கு ம ரெண்டு வாங்கிட்டு பார்சல் வாங்கிட்டு போனோம். அது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. அதுவும் இந்த சைடெலாம் ஃபேமஸ் மேக்ரோன் வந்து முந்திரி பருப்பால் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதையும் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரெயின் ஏறுறதுக்கு எல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ இந்த ட்ரெயினில் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம், ரிட்டன் வீட்டுக்கு போக போகிறோம். Muthunagar express, Thoothukudi to Chennai. So that's all about this video. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.